தோழர்களுக்கு வணக்கம். 80% நாட்டையே ஆண்டுகிட்டு இருக்கோம், நாட்டு மக்களோட அன்பை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த பிஜேபியை நினைச்சா உண்மையிலேயே பரிதாபமா தான் இருக்கு. 80% ஆள்றவங்களோட நிலைமை பாருங்க, எவ்வளவு பரிதாபமா இருக்குன்னு. மும்மொழி கொள்கைக்காக ஆதரவு திரட்டுறதுக்காக கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க. அங்க கையெழுத்து இயக்கம் நடத்தும்போது இந்த குழந்தைங்க கிட்ட போய் கையெழுத்து வாங்குறாங்க. அந்த பிள்ளைங்க வர மாட்டேன்ட்டு தப்பிச்சு ஓடுது பாருங்க. ஸ்கூல்ல போயிட்டு ஸ்கூலுக்கு வெளியே நின்று அந்த அம்மா கெஞ்சுறாங்க பாருங்க. பாத்தீங்களா, பிள்ளைங்களோட கையை பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு வந்து கையெழுத்து போட சொல்றாங்க. ஆனா தப்பிச்சு ஓடுதுங்க, போட மாட்டேன்னு ஓடுதுங்க. இதுதான் 80% மக்கள் அன்பை பெற்றவங்களோட. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு பிஜேபிக்காரங்களை வச்சு செய்யறதுக்கு தமிழ்நாட்டை தவிர இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் இருக்க முடியாது. இந்த பிஜேபிக்காரங்களுக்கு சங்கி மூலங்கிறது ரொம்ப சரியா இருக்குது. மைனருங்க போடுற கையெழுத்து செல்லாது என்பது கூட தெரியாம போய் ஸ்கூல் பிள்ளைங்க கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இதை நான் சொல்லும் போதே உடனே சங்கிகளுக்கு ஒரு கேள்வி வரும், நீங்க மட்டும் ஸ்கூல் பிள்ளைங்க வந்து நிதி அனுப்புனாங்கன்னு சொல்லி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேள்வி கேட்பீங்க. நான் சரியான கேள்வி தான். ஆனா நாங்க எந்த பிள்ளைங்க கிட்டயும் கையெழுத்து வாங்கல. அப்படி நாங்க கையெழுத்து வாங்கினாலும் அது தப்பு தான். பிள்ளைங்க நிதி கொடுக்குறாங்க, நிதி கொடுக்குறாங்கன்னு நாங்க போடுறோம். நாங்க எந்த பிள்ளைங்க கிட்டயும், ஏன்னா எங்களுக்கு தெரியும், மேஜர்கிட்ட கையெழுத்து வாங்கினாதான் அது செல்லும், சட்டப்படி செல்லும். மைனர்கிட்ட வாங்குற கையெழுத்து செல்லாது. குழந்தைங்க எடுக்கிற முடிவு எப்பயும் சரியா இருக்காது. அவங்க இன்னும் பக்குவப்பட்டிருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு எது நல்லது கெட்டது என்று தெரியக்கூடிய அளவுக்கு அவங்க பக்குவப்பட்டிருக்க மாட்டாங்க என்பது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுதான் bjp சங்கிங்க மூலம் குழந்தைங்க கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க.